தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி விட்டு விலகியதுக்கு பிறகு அக்கா காளியம்மாள் அவர்கள் இன்றைய தான் முதன்முறையாக வெளியில் வந்து நம்ம கவனிக்கிறோம். ஸோ திருச்செந்தூரில் ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காங்க. அதே போல் ஒரு மண்டபத்தில் ஒரு நிகழ்ச்சியிலுமே பேசியிருக்காங்க அப்படிங்கிறத கவனிக்கிறோம். அங்கே எங்கேயுமே நாம் தமிழர் கட்சி குறித்தோ அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தோ வந்து எதுவுமே பேசலை. அதே போல் பத்திரிகையாளர் சந்திப்புமே ஒன்று வச்சிருந்திருக்காங்க. அங்கேயுமே அந்த மண் சார்ந்தும் அந்த மக்கள் சார்ந்தும் இருக்கின்ற பிரச்சனைகள் மட்டுமே பேசினார்கள் தவிர நாம் தமிழர் கட்சி விட்டு ஏன் வெளியே வந்து அப்படிங்கிறது குறித்தோ இல்லை அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து எதுவுமே பேசலை அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. ஸோ என்னதான் நிலைப்பாடுகள் இருக்கிறார்கள் அடுத்த கட்டமாக அப்படிங்கிறது கடைசி வரைக்குமே தெரியாமல் இருந்தது. அப்புறமேட்டு பார்த்துட்டு அப்படின்னா புதிய தலைமுறை தனியாக சந்தித்து ஒரு நேர்காணல் மாதிரி ஒன்று எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நான்கு நிமிடங்கள் மட்டும்தான் அது இருக்குது. ஸோ அதில் ஒரு மூன்று கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அது மூன்றுக்குமே வந்து ஒரு பதில் நல்லா நிறுத்தி நிதானமாக தான் கொடுத்துருக்காங்க. அது மொதல் கேள்வி என்ன அப்படின்னா, நான் சீமான் அவர்கள் வீட்டுக்கு அந்த சம்மன் குறித்து கேள்விகள் எழுப்புறாங்க. அதற்கு ரொம்ப தெளிவாக நான் சீமான் அவர்கள் பக்கம் தான் வந்து நின்று பேசியிருக்கிறாங்க. ஸோ சம்மன் அப்படிங்கிறது காவல்துறை வந்து அவங்க வீட்டில் இருக்கும்பொழுது அவங்கள பார்த்து கொடுத்துருக்கலாம். மாறாக இது மாதிரி நடவடிக்கை அப்படிங்கிறது எடுப்பது அப்படிங்கிறது சரியான ஒரு போக்காக இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டிச்சுமே பேசியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வியாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பெண்கள் குறித்து தவறாக பேசினார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. அது வந்து உண்மையுமே கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நடந்த விஷயத்தை தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ தன் பக்கம் இருக்கின்ற மகளிருமே கவனத்தில் கொண்டு தான் வந்து தெளிவான ஒரு கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காரு. இத்தனை ஆண்டு காலமாக என்னிடம் ஒரு பெண் அவதூறு பரப்பும் பொழுது அவங்களிடம் போயிட்டு மைக்கு நீட்டி ஏன் இது வரைக்கும் கேட்காத ஊடகங்கள் என்னிடம் மட்டுமே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருப்பாரு. ஸோ இன்னுமே பல விடங்களும் குறித்து அதில் பேசி நீங்களும் கவனிச்சிருப்பீங்க. இது குறித்து கேள்வி எழுப்பும் பொழுது அக்கா காளியம்மாள் அவர்கள் இல்லைங்க நான் அந்த பத்திரிகை சந்திப்பை நான் கவனிக்கல விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. கடந்த மூன்று நாட்களாக வந்து பயணத்திலே இருக்கிறதுனால வந்து நான் வந்து கவனிக்க முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிருப்பாங்க. ஸோ அக்கா காளியம்மாள் அவர்கள் கண்டிப்பாக அந்த காணொலியை பார்த்திருப்பார்கள் அப்படிங்கிறது நமக்குமே தெரியும். தினம் தினமும் ஆனால் சீமான் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் அப்படிங்கிறத கண்டிப்பாக கவனிப்பார்கள். நாமளே கவனிக்கும் பொழுது அவர்கள் கவனிக்காமல் இருக்க மாட்டார்கள். ஸோ எனவே எதுவாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி சார்ந்து இருக்கின்ற பிரச்சனை ஆனால் சீமான் அவர்கள் தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்கும் பொழுது அதற்கு நாம் போய் தலையிட்டு பேச தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க கடந்து போயிருந்திருக்கலாம். அடுத்தது மூன்றாவது கேட்ட கேள்வி தான் முக்கியமான ஒரு கேள்விங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி எழுப்பும் பொழுது நான் முன்கூட்டியே ஒரு பதில் ஒன்று கொடுத்திருப்போம். ஒரு காணொலி பதிவு செய்து அக்கா காளியம்மாள் அவர்களிடம் ஆனால் மாதேஷ் அவர்கள் தனிப்பட்ட முறையில் கா பேசிய பொழுது இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த யாரையாவது வந்து சந்தித்தன இதற்கான ஆதரவு உங்களிடம் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விகள் கூட சேர்த்து எழுப்பியிருப்பாங்க. ஸோ அப்படி இன்றைய தினமே பார்த்துட்டோம் அப்படின்னா பத்திரிகை சந்திப்பில் இந்த கேள்வி எழுப்பும் பொழுது அதற்கான எந்த ஒரு திட்டவட்டமும் என்னிடம் இல்லை. இனி வருங்காலம் என்னோட மக்கள் சார்ந்து என்னோட அரசியல் முன்னெடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியும் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை ஏற்று வந்து பயணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எனிவே எதுவாக இருந்தாலும் இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு அவர்கள் நிற்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி நின்றார்கள் அப்படின்னா அந்த மக்கள் சார்ந்தவர்கள் யாரோடு வந்து கைகோர்த்து நிற்க வேண்டும் சொல்லி விரும்புகிறார்களோ ஸோ அது மாதிரி சுயேட்சையாகவோ இல்லை ஏதோ ஒரு கட்சி சார்ந்தோ வந்து இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கருத்தாக இருக்கிறது மக்களே. ஸோ அதை நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். அது தமிழக வெற்றி கழகமாக கூட இருக்கலாம், அது மீண்டும் நாம் தமிழர் கட்சியாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு யூகமாக இருக்கிறது. ஸோ இனி வருங்காலத்தில் நம்ம பார்க்க முடியும். இனி எதுவாக இருந்தாலும் தனி ஒரு இயக்கமாக கண்டு அந்த மக்களுக்கான ஒரு பிரதிநிதியாக மட்டுமே வந்து சட்டமன்றத்துக்குள்ளே போவதற்கு விருப்பப்படுவார்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து இருக்குது. நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமல தெரிவிங்க. அவர்களை மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.